ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கர்ப்பமாக இருக்கீங்களா, இல்லை உங்களுக்கு delivery டைம் நெருங்கிட்டு இருக்கா, இப்போ ரீசெண்டாக delivery ஆயிருக்கா, உங்களுக்கான வீடியோ தாங்க இது. அதாவது நமக்கு நார்மல் டெலிவரியோ சி செக்ஷனோ ஆனதுக்கப்புறம் எவ்வளோ நாள் வந்து நமக்கு bleeding இருக்கும், எந்த மாதிரி டைப் ஆஃப் bleeding இருக்கும், எந்த bleeding வந்து அதிகமாச்சு அப்படின்னா நம்ம உடனடியாக டாக்டர் போய் பார்க்கணும், எவ்வளோ நாள் வரைக்கும் இருந்தால் இது நார்மல், இந்த மாதிரி முக்கியமான கேள்விக்கு தானே இன்றைக்கி பதில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏன்னா குழந்தை பிறந்த சந்தோஷத்தில் நம்ம நம்மளை பார்க்க கவனிக்காமல் விட்டுருவோம். அப்போ நம்மளுக்கு ஹெவியாக வந்து bleeding போய் நமக்கு வந்து ஹைப்போவோலிமிக் ஷாக் அந்த மாதிரி கூட போக ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களை நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இது என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்குள்ளே வரதா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு delivery ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ நார்மல் delivery அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து கீழே வந்து லைட்டாக கட் பண்ணி தான் வந்து குழந்தைய வெளியே எடுப்பாங்க. அப்போ நம்மளுக்கு ஹெவியாக bleeding இருக்குங்க, அதில் ஸ்டிச்சஸும் போட்டிருப்பாங்க. ஓகே, இதே சி செக்ஷன் அப்படிங்கிறவங்களுக்கு bleeding வந்து அந்த அளவுக்கு இருக்காது நார்மல் டெலிவரியை கம்பேர் பண்ணுற அளவுக்கு. ஓகே, எந்த மாதிரி டெலிவரியாக இருந்தாலும் உங்களுக்கு delivery ஆகி மொதல் மூணுலேருந்து நாலு நாள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய அந்த bleeding வந்து டார்க் ரெட் கலரில் இருக்கும். இந்த டார்க் ரெட் கலரில் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதாவது அப்போ தான் நமக்கு குழந்தை பிறந்திருக்கும், நம்மளுடைய கர்ப்பப்பையினுடைய உட்சுவர், அப்புறம் அதில் இருக்கக்கூடிய அந்த ரத்த சுவ செல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் சேர்த்து நம்மளுடைய மியூக்கஸ் டிஸ்சார்ஜும் சேர்ந்து தான் அந்த டார்க் ரெட் கலரில் கொடுக்குது. ஓகே, உங்களுக்கு delivery ஆகி அடுத்து நாலுலேருந்து பத்து நாளுக்குள்ளே உங்களுக்கு வரக்கூடிய bleeding பார்த்திங்கன்னா பிங்கிஷ் ப்ரௌனு, அதாவது மொதல் இருந்ததை விட உங்களுக்கு ஃப்ளோவும் கம்மியாக இருக்கணும், அதே மாதிரி கலரும் கம்மியாக இருக்கணும். அப்படி ஏன் கலர் கம்மியாக இருக்குது அப்படின்னா நமக்கு ரத்த செல்கள் வெளியே போகிற அளவு வந்து கம்மியாகி நம்மளுக்கு ஒயிட் பிளட் செல்ஸ் வந்து டிஸ்சார்ஜாக அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வெஜைனல் மியூக்கோஸ் சர்வைக்ஸ் வந்து மியூக்கோஸ்லாம் வந்து கோட் பண்ணியிருக்கோம்ல, அதனாலையும் நமக்கு சிலது வந்து ஒயிட் கலரில் இருக்கும், அதாவது பிங்கிஷ் ப்ரௌன் கலரில் வந்து இருக்குங்க. இப்படி இருந்தால் இது நார்மல். அதே மாதிரி தேர்ட் டைப் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பத்து நாளைக்கு மேலே bleeding இருபத்தெட்டு நாள் ஒரு மாதம் வரைக்கும் நம்மளுடைய bleeding வந்து ஒயிட்டிஷ் எல்லோவாக வந்து லைட்டாக தான் நமக்கு bleeding இருந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னாலும் அது நார்மல். அப்போ எப்போ வந்து இது அப்நார்மல் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போ அந்த ரெட் கலரில் இருக்கிறது மூணு நாள்லேருந்து நாலு நாளைக்கு பதிலாக அதுக்கும் தாண்டி பத்து நாள் ஒரு வாரம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டாக்டர் போய் பாருங்கள். அதே மாதிரி இப்போ அந்த பிங்கிஷ் ப்ரௌன் கலர் இருக்குல்ல, அது பத்து நாளைக்கு மேலே இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் போச்சுனாலும் நம்ம டாக்டர் போய் பார்க்கணும். அதே மாதிரி உங்களுக்கு bleeding பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாளில் ஸ்டாப் ஆகலை அப்படின்னாலும் கண்டிப்பாக டாக்டர் போய் பாருங்கள். இது முக்கியமாக இந்த நார்மல் delivery பண்ணும்போது முக்கியமாக நார்மல் delivery யில் நமக்கு வந்து கீழே கட் பண்ணி வந்து குழந்தைய எடுத்திருப்பாங்க. ஸோ அதில் ஏதாவது நமக்கு இன்ஃபெக்ஷன், அந்த ஸ்டிச்சஸ் ஏதாவது பிரிஞ்சு கூட நமக்கு bleeding வந்து வரலாம். ஸோ நம்ம பேட் வச்சுருக்கிறதுனால நமக்கு எதில் bleeding வருது அப்படிங்கிற அந்த சென்ஸ் வந்து சில பேருக்கு வந்து நமக்கு தெரியாது. ஸோ வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள். அதே மாதிரி சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குழந்தைய பார்க்குற ஆர்வத்தில் எத்தனை டைம் வந்து நம்ம பேட் சேஞ்ச் பண்ணோம் அப்படிங்கிறதே மறந்துடுவாங்க. அப்படின்னா நமக்கு ஹெவி ஃப்ளோ இருந்துகிட்ருக்கும், நம்மளை அறியாமையே நம்ம வந்து அதை நோட் பண்ண மறந்துடுவோம். அப்போ டெஃபினட்டாக நீங்கள் வந்து பேட் சேஞ்ச் பண்ணுறது, நமக்களுடைய ப்ளீடிங்கோட கலர், எவ்வளோ நாள் நம்மளுக்கு ப்ளீட் ஆகிட்டுருக்கு. இப்போ நடுவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டயர்டாக இல்லை ரொம்ப உடம்பு வந்து வெளுத்து போய் இல்லை ரொம்ப வந்து ஸ்கின் வந்து எல்லோ கலரில் சில பேருக்கு மாற ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இருக்கானும் நீங்கள் நோட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் கால் வந்து ரொம்ப வீங்குதா அப்படிங்கிறதையும் நீங்கள் நோட் பண்ணுங்கள். ஏன்னா பிளட் லாஸ் இருந்தது அப்படின்னா உடம்புல வந்து குட்டி குட்டி ரேஷஸாக வந்து வரும் சில பேருக்கு. சில பேருக்கு வந்து கால் கை முகம்லாம் வீங்க ஆரம்பிக்கிறோம், வெளிரி வெளுத்து போயிடுவாங்க. அப்போது இந்த மாதிரி சைன்ஸ்லாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டாக்டரை போய் பார்க்கணுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அப்போ bleeding அப்படிங்கிறது thirty days thirty five days வந்து வரும். இது வந்து எல்லாருக்குமே நார்மல் தான். சில பேருக்கு வந்து செவன் டேஸ் டென் டேஸில் கூட bleeding வந்து ஸ்டாப் ஆயிடலாம். அது ஒவ்வொருத்தவங்களுடைய உடல்வாக பொறுத்தது. இதுக்கும் மேலே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக டாக்டரை போய் பார்க்கணும். அதே மாதிரி உங்களுக்கு பெயின் ஏதாவது இருந்தது, வெஜைனல் ஏரியாலேயோ இல்லைனா வயிற்றுலையோ எங்கேயாவது பெயின் இருந்ததுன்னா கண்டிப்பாக டாக்டரை போய் பார்க்கணுங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.